இப்போ கம்ப்யூட்டரில் நம்ம டைப் பண்ணும்போது 313 எழுத்து டைப் பண்ணுறோம். 313 எழுத்து மக்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா அவர்கள் 247 எழுத்துன்னு சொல்கிறார். ஸோ அதில் 313 தப்புங்கிறது என்னுடைய ஐடியா, 247 எழுத்தும் தப்புங்கிறது என்ன ஐடியா. அப்படின்னா ஏன் அப்படின்னாக்கா ஷா ஜா ஹா, ஷா ஷா ஜா ஹா இந்த நாலும் வந்து Tamil இயல்போடு ஒத்து உள்ளது. வடமொழி எழுத்துன்னு நம்ம சொல்கிறோமோ ஒழிய அந்த காலத்தில் 3000 வருஷத்துக்கு முன்னால் அது சரியாக இருந்திருக்கலாம். இன்றைய நிலையில் பல நாடுகளோடு தொடர்பு இருக்கிறதுனால, பல மாநிலங்களோடு தொடர்பு இருக்கிறதுனால, லட்சக்கணக்கான மக்களோட தொடர்பு இருக்கிறதுனால வேற்றுமொழி வார்த்தைகளை நம்ம 18 எழுத்து கொண்டு மொழிபெயர்த்து பேச முடியாது. பேரெல்லாம் நம்ம மாற்றி எழுதணும்னா நல்லா இருக்காது. ஒரு பொருளுடைய பெயரை மாற்றி எழுதணும்னா நல்லா இருக்காது. அந்த காலத்தில் வந்து ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தது, மாற்றி சொல்லிட்டாங்க. இப்போ அது செயல்முறைக்கு போகாது. அதனால் அந்த 4 எழுத்து கண்டிப்பாக இன்றைக்கி போட்டு 18 4 22ன்னு அரசாணை போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் இவங்க வந்து 247 சொல்கிறது தப்பு. ரெண்டாவது ஷா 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 ஸ்ரீ இந்த 2 எழுத்து வந்து Tamil பண்பாட்டுக்கு அப்பால் இருக்குது. எப்படி அப்பால் இருக்குன்னாக்கா ஒரு மெய் எழுத்து மேலே தான் உயிர் வருன்றது தமிழினுடைய பண்பாடு, Tamil எழுத்தினுடைய அடிப்படை. ஒரு மெய் மேலே ஒரு உயிர் வரும். கா கா கிக்கின்னா அது ஒரு மெய் மேலே உயிர் வருது. ஷா அப்படின்னா இட் சா 2 எழுத்து ஒன்றா சேர்த்து அதில் உயிரை சேர்க்குறீங்க. ச சா சிச்சி அப்படின்னு போடுறீங்க. ஸோ அதனால சாங்கிறது நிறைய பேருக்கு எழுதவும் தெரியாது. ஸ்ரீங்கிறது அதே மாதிரி இஸ்ரீ அப்படின்னு 2 எழுத்தை ஒன்றா சேர்த்து அதில் ஈ மூன்று இஸ்ரீ இரு ரீ 3 எழுத்து வருது. இதுவும் Tamil இயல்புக்கு மாறானது. இதையும் வந்து நிறைய பேருக்கு எழுத தெரியாது. ஆனால் ஊடகங்கள் மட்டும் இதை பயன்படுத்திட்டு வராங்க. தொலைக்காட்சியிலையும் பேப்பர்லேயும் இதை சுலபமாக பயன்படுத்திட்டு வராங்க. மக்களும் அதை படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எழுத தெரியாது. இந்த 2 எழுத்தும் இயல்புக்கு மாறா இருக்கிறதுனால இதை கம்ப்யூட்டரில் போடக்கூடாது 2 எழுத்தை. ஏன்னா அரசு அப்ரூவ் பண்ணுறது கம்ப்யூட்டரில், அரசு அப்ரூவ் பண்ணி தான் அதை டைப் பண்ணுறாங்க. அரசு அப்ரூவ் பண்ணும்போது அரசு ஒரு இடத்துல 18ன்னு சொல்லுது, ஒரு இடத்துல 313ன்னு சொல்லுது, 247 ஒரு இடத்துல சொல்லுது, ஒரு இடத்துல 313ன்னு அப்ரூவ் பண்ணி கொடுக்குது. ஸோ இதை அப்ரூவ் பண்ணி கொடுக்கறத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 299 எழுத்து, 18 + 4 22 எழுத்து, அதை வந்து இந்த உயிரோடு சேர்த்து உயிர் எழுத்தெல்லாம் சேர்த்திங்கன்னா 299 தான் வரும். 247க்கு பதிலாக 299 போடணுன்றது என்னுடைய கருத்து.
சரி, நன்றி. ஏன்னா இந்த அரங்கு வந்து அதற்கான அரங்கு இல்லை. அதாவது எத்தனை எழுத்துக்கள் போட வேண்டும் அப்படிங்கிற அவர் சொன்னார். அதாவது இப்ப நம்ம பொதுவா நம்ம சொல்றது 247 சொல்றோம், அப்புறம் இப்ப 313 சொல்றாங்க. இப்ப நாங்க உங்களுக்கு தெரியும், இந்த டேஸ் அப்படின்னு பண்ணும்போது 483 எழுத்துக்கள் வேணும், எல்லா குறிகளும் சேர்த்து, எழுத்துக்கள் எண்களையும் சேர்த்து, அப்புறம் இந்த அமாவாசை, கிருத்திகை, அந்த குறியீடுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம், அப்புறம் முந்திரி, கால் முந்திரி, அந்த எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா டேஸ்ல 483 இடங்கள் வேணும் அப்படின்னு யூனிகோட கேட்டுட்டு இருக்கோம். அதனால எழுத்துக்கள் எத்தனை அப்படிங்கிறது இல்லை, அவருடைய கருத்து. எழுத்துக்களை இப்படி சொல்லிக் கொடுப்பது என்ன, எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, இந்த எழுத்துக்களை வந்து இப்படி மாற்றினால் கொஞ்சம் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை அவர் சொல்றாங்க. அதை அவர் அளித்த கட்டுரையில் உங்களுக்கு ஐயங்கள் இருந்தால், ஏன்னா அதுக்கு மேற்கொண்டு நீங்க இன்னொரு அரங்கில டிஸ்கஸ் பண்ண இப்ப விவாதம் செய்ய வேண்டிய கருத்து. அது மிகப்பெரிய ஒரு
இல்ல, ஐயா கேட்ட கேள்விக்கு பதில் இதுல இருக்கு பாருங்க. மாற்ற வேண்டிய அவசியம் இன்றைய காலகட்டத்தில் அதிகரித்துள்ளது.
அது இருக்கு. அடுத்து வேற யாராவது கேள்வி? உலக மொழிகளில் இருக்கிற சொற்களின் வேர் சொற்கள் தமிழிலே இருக்கிறது அப்படிங்கறத அவங்க கருத்து சொல்றாங்க. இல்ல, நீங்க பொதுவா இந்த சொற்பிறப்பியல் அகரம் முதலி பாத்தீங்கன்னா கூட அதுல நிறைய கருத்துக்கள் அது மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்னா, இப்ப அரிசி அப்படின்னு சொல்றோம். இந்த அரிசி தான் வந்து ரைஸ் அப்படின்ட்டு மாறிடுச்சு, ரூசா ரைஸ் அப்படின்ட்டு இந்த மற்ற சொற்களை மாறு, இந்த அரிசி அப்படிங்கிறது அடிப்படை சொற்கள் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்கு. அதுக்கு வந்து அது இன்னொரு பெரிய விவாதம் செய்ய வேண்டிய ஒரு மகிழ்வு.
ஆமா, அதான் இங்க உள்ளவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் கட்டாயம். முதல்ல யாருக்காவது கால்வெல்லா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, உலக மொழிகள் அத்தனையும் தெரிந்த ஏதேனும் ஒரு மனிதர் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, நான் முதல்ல சொல்ற கருத்து மேடம். அதனால நீங்க அதுலயும் அறிவியலாளர்கள் பேச வேண்டியது, அறிஞர்கள் பேச வேண்டிய அரங்கத்துல ஒட்டு மொத்தத்துக்கு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்குள்ளேயே தகராறுகள் இருக்கு. ஏன்னா நீங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துல இது மிக முக்கியமான ஒரு கருத்து. தயவு செய்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உலகம்.